See you later. நமஸ்கார சர்வலோகிபா நமஸ்கார சர்வ சிரஷி கணே நமஸ நமஸ்கார சர்வ லோகாதிபா நமஸ்கார சர்வ சிஷ்டிகனே நமஸ்கார சர்வ லோகாதிபா உமை நமஸ்கரிக்கிறோம் அப்பா சர்வ சிஷ்டிகனே உமை நமஸ்கரிக்கிறோம் அப்பா சகல இயற்கையின் காரியங்கள் எல்லாம் படைத்து எங்களுக்கு சகலமும் கத்தாவே அனுகுலமாக்கி கொடுத்த எங்களுடைய பரம பிதாவே உண்மை நமஸ்கரிக்கிறோம் அப்பா இந்த உலகத்தை ரட்சித்தவரே உண்மை நமஸ்கரிக்கிறோம் தரணியில் வந்து உன்னுடைய உயிரை சிலுவையில கொடுத்தவரே உன்னை நமஸ்கரிக்கிறோம் அப்பா இந்த வேலையில கூட நீ வர வேண்டுமாய் ஜபிக்கிறோம் கத்தாவே நீர் வராவிட்டால் எங்களால் ஒண்ணும் செய்ய முடியாது ராஜா உங்களுடைய வல்லமையை அனுப்ப வேண்டுமாய் ஜபிக்கிறேன் கத்தாவே உங்களுடைய பிரசனத்தை அனுப்ப வேண்டுமா செபிக்கிறோம் உங்களுடைய வல்லமையை அனுப்ப வேண்டுமா செபிக்கிறோம் கத்தாவே அப்பா நீ நடத்தி செல்ல வேண்டுமா ஜபிக்கிறோம் ஆவியானவரே கீழே செய்ய வேண்டுமா ஜபிக்கிறோம் ஆவியானவரை அக்னி ஜோலியாய் மாற்றி அற்புத சாட்சிகளை எழுப்பி தர வேண்டுமா ஜபிக்கிறோம் பரிசுத்தாவியானவரே உமை வரவேற்கிறோம் பரிசுத்தாவியானவரே நீர் என் மத்தியில வந்து கத்தாவே ஜெபத்தில் என்னென்ன நாங்கள் கேட்கிறோமோ எல்லாவற்றையும் பரிந்து பேசி கத்தாவே வாக்கு கடனான எங்களுக்கு உதவியாளராய் நீர் எங்களுக்கு கண்காணிப்பாளராய் நீர் எங்களுக்கு கத்தாவே எல்லா காரியத்திலும் உதவி செய்கிறவராய் இருந்து ஜபங்களை எடுத்து செல்ல வேண்டுமா ஜபிக்கிறோம் கத்தாவே பரிசு தாவியானவரே இவை வரவேற்கிறோம் வரவேற்கிறோம் நோயா நோயா नमस्कार परी नम നമസ്കാരം തൊഴിലോനെ നമസ്കാരം മൂന്നിനൊന്നോണേ നമസ് நமஸ்குஷ்டிநே நமஸ்கார சர்வலோகிவா நமஸ்கார சர்வசி ருஷ்டி நமஸ नमस्कार ஆவியாக்குமா சரீரத்தில் உங்களுடைய பாதத்தில் வைக்கிறங்க தாவே உங்களுடைய பலிப்பிடத்தில் வைக்கிற வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நீ பரிசுத்த படுத்த வேண்டுமா ஜபிக்கிறங்க தாவே நீ பரிசுத்த படுத்த வேண்டுமா ஜபிக்கிறங்க தாவே ஹலே கத்தாவே நாவுகளை பரிசுத்தப்படுத்துங்க உதிரைகளை பரிசுத்தப்படுத்துங்க இருதயத்தை பரிசுத்தப்படுத்துங்க கத்தாவே ஒவ்வொரு அவயத்தையும் பரிசுத்தப்படுத்தின உங்களுக்கு பிரியமனான காரியங்கள் கத்தாவே நாங்கள் ஏதாவது பேசியிருந்தால் பார்த்திருந்தால் செய்திருந்தால் நடந்திருந்தால் நீர் ஒருவிசை மன்னிக்க வேண்டுமா ஜபிக்கிறங்க தாவே நீர் ஒரு விசை மன்னிக்க வேண்டுமா ஜபிக்க உடனே பரிசுத்தப்படுத்தினருக்காக நன்றி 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 கத்தாவே அப்பா கைகளை சோத்திரம் ஒரு விசை கல்வோரில சிம்மின ரத்தம் ஒவ்வொரு மேலும் இப்போதே தெளிக்கப்பட வேண்டுமா ஜமிக்கிறோம் கல்வோரில சிங்கின ரத்தம் ஒவ்வொருவரையும் கழுவி சுத்திகரிக்க வேண்டுமா ஜமிக்கிறோம் கத்தாவையை நினைவினாலும் வாக்கினாலும் சொல்லினாலும் செய்கிறாலும் எங்க வாழ்க்கையில இருந்து கத்தாவே நீர் கழுவி சுத்திகரிப்பது மாத்திரமல்ல இனிமேல் பட்டு இனிமேல் பட்டு இந்த காரியங்கள் திரும்பவும் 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 செய்து உண்மை மறுபடியும் மறுபடியும் சிலுவையில் அழியாதபடி எங்களுக்கு கத்தாவே ஒரு ஜெயத்தை கட்டிட வேண்டுமா ஜபிக்கிறோம் கிருமையை அளவில்லாமல் ஊற்ற வேண்டுமா ஜபிக்கிறோம்

கல்வாரியில சிந்தின ரத்தத்தை கூட மறைக்கிறேன் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில ஒவ்வொருவரையும் சுத்திகரிக்க வேண்டுமா ஜபிக்கிறேன் ஏசு கிறிஸ்து ரத்தத்தினால சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் பரிசுத்தாவின் அபிஷேகத்தினால் சுத்திகரிக்க வேண்டுமா ஜபிக்கிறேன் சத்திய வசனத்தினால் சுத்திகரிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன் அங்கத்தானே சோத்திரம் சத்தியத்தை மனிதர்களே சத்தியம் உங்களை விடுதலை ஆகும் என்று சொன்னீரே ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொன்னீரே குமாரன் உங்களை விடுதலை ஆக்கினார் மெய்யாக்களை விடுதலை வைத்திருக்க வேண்டும் சொன்னீரே அந்த வாக்குறுதி அடிப்படையில் அந்த வாக்குறுதி வசனத்தை விசுவாசித்து அந்த வாக்குறுதி வசனங்கள் இன்றைக்கும் ஆம் என்றும் ஆமேன் என்றும் இருக்கிறது என்று நாங்கள் விசுவாசித்து இன்றைக்கு கூட நாங்கள் கூடி வந்திருக்கிறோம் வந்திருக்கிற ஒவ்வொரு வருக்கும் நீ விடுதலையை கொடுத்து அனுப்ப போகிறேன் அதை நான் விசுவாசிக்கிறேன் கத்தாவே விசுவாசிக்கிறவர்கள் கரங்களை உயர்த்தி கத்தரை சோத்திரிப்போம் சோத்திரன் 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 சோத்திரம் பலி அடுகிறவன் என்னை மகிமை படுத்துகிறான் தேவன் என்னை மகிமை படுத்த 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 உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான இருள் அகன்று போயிடும் சோத்திர பலி அடுகிறான் மகிமைப்படுத்துகிறான் சோத்திர பலியினால் கிருமை பெருகும் உனக்கு கிருமை வேணுமா உன் பிரச்சனையை சொல்லி சொல்லி சோத்திரம் மோடே கத்தாவே இந்த பிரச்சனை எனக்கு இருக்கிறது அவர்கிட்ட அநேக முறை சொல்லிட்டேன் திரும்ப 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 போய் சொல்லிட்டு இருக்காதே கத்தாவே இந்த பிரச்சனையில இருந்து எனக்கு நீ விடுதலை கொடுக்க போறதுக்காக சோத்திரம் இந்த விடுதலை பெற்றுக்கொள்ள போகிறதுக்காக சோத்திரம் நான் பெற்றுக் கொண்டதுக்காக அப்படி அப்படின்னா நம்ம என்ன செய்யணும் ஜபிக்கணும் ஆமா ஆனா ஒரே சரியா முணுமணத்தினே இருந்து ஒரே சரியா அவர் குறிச்சு குறை சொல்லிட்டே இருந்து அவர் கேள்வி கேட்டே இருந்தீங்களா தேவன் வந்து என்ன செய்ய மாட்டாரு அற்புதத்தை செய்ய மாட்டாரு இஸ்ரேல் மக்கள் இதுதான் செஞ்சாங்க வனவாகத்துல ஜனங்கள் அந்த வனாகத்துல வரும்பொழுது என்ன செய்வார்கள் எனக்கு இது கொடுக்கலையே எனக்கு இறைச்சி கொடுக்கலையே எனக்கு தண்ணி கொடுக்கலையே எனக்கு கொமட்டி காய் கொடுக்கலையே எனக்கு கீரை கொடுக்கலையே நான் இயத்துல இருக்கும் நல்லா இருந்தேனே அவ தண்ணியும் கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு இறைச்சி கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு அப்ப கொடுக்கல கேட்டு வாங்குற மாதிரி பண்ணாரு அப்படி செய்யக்கூடாது அப்பா எகிப்துல அடிமை நிலத்துல இருந்தோம் அப்பா அப்பா நாங்க வந்து எகிப்திலிருந்து புறப்பட்டு வர முடியாது எங்களை கிருபி செஞ்சீங்கப்பா ஓங்கிய புயத்தினாலும் உங்களுடைய வல்லமையான கரத்தினாலும் எங்களை அங்கிருந்து மீட்டுக் கொண்டு வந்தியாப்பா என்னுடைய பிரகஞர்கள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க எங்களுடைய பாலுடைய சேனைகள் எங்களை துரத்தி கொண்டு வந்தாங்க செங்கடலையே இருந்தால் பிரிந்து செங்கடலையே இருந்தாலும் பிரிந்து எங்களை தரையில் நடக்க முடியாத நடத்தி வந்து எங்களை அத்தனை சுகமத்தோட சேர்த்து எங்க கண்களுக்கு முன்பாக அந்த சேனைகளை கொஞ்சம் இந்த கொடுமைகளை கொஞ்சம் கொஞ்சம் மாத்தலாம் இந்த கீழே கொஞ்சம் கொஞ்சம் மாத்தலாம் கத்தாவே எங்களுக்கு கொடுக்க போது அப்படிப்பட்ட அப்படிப்பட்ட அறிவு அது ஏன் எழுதி அது ஏன் இஸ்ரேல் மக்களுக்கு முன்பாக போயிட்டு ஒரு மயக்கை கொடுத்து புதிய பாட்டுல இந்த மக்களுக்கு என்ன சொல்ல கேட்டால் அவர்கள் சொல்லுவார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறதே எங்களுக்கு இயேசு கொடுக்கப்படலையே நாங்களா உருவுறுத்தோமே நாங்களா இப்படியே தேவன் செய்த அற்புதமான காரியங்களை விசுவாசிக்காம அற்பமான சாப்பாட்டுக்கு அற்பமான தண்ணிக்கு அவரை உருவுறுத்தோமே அதனால்தான் நாங்கள் சென்றடிக்கப்பட்டோமே நாங்கள் அழிக்கப்பட்டோமே நீங்க ஏன் அதே செய்யறீங்க அப்படின்னா உங்களுக்கு சாட்சி கொடுப்பாங்க செய்து கொண்டு வருகிறோம்

யாராவது ஒத்துரு கை தூக்கி இந்த ஏச படத்தில் ஒன்று கேள்வி கேட்கலன்னு சொல்ல முடியுமா யாராவது ஒத்துரு இங்க வந்து இருக்கிறவங்க ஏசப்பா இது வரைக்கும் முழுமக்கள் சொல்ல முடியுமா சொல்ல முடியாது ஆனாலும் இனிமேல் பட்டாது இனிமேல் பட்டாது அந்த காரியங்களை குறைச்சிக்கணும் ஆவிக்குடி ஜீத்துல வளர்ந்துட்டே வரணும் பால் கொடுக்கிற குழந்தை மாதிரி இருக்கவே கூடாது இல்லையா